ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good evening. இன்றைக்கி வந்து ரியாது கிளம்புறேன். Dammam இல் இருந்து ரியாது கிளம்புறோம். ஓனர் வந்துட்டு வர சொல்லியிருந்தாரு. நேற்று வந்து இதுக்கு போயிருந்தோம். ஆக்சுவலாக எங்கன்னா இந்த ரெசார்ட், டானா பே ரிசார்ட்னு சொல்லி பீச் ரெசார்ட்டுக்கு போயிருந்தோம். அந்த ரெசார்ட்டு போயிருந்தோம். இன்றைக்கி போய் அவரை போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம். அவர் திடீர்னு சடனாக ஃபோன் அடிச்சு கூப்பிட்டாரு. இன்றைக்கி நம்ம நைட்டு ரியாது கிளம்புறோம், உடனே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. நம்மளும் அவசரமாக குயிக்காக கிளம்பி இங்கேருந்து போய் அவரை பிக்கப் பண்ணிட்டு இப்போ தான் வந்தோம். உன் லக்கேஜ் எல்லாம் பேக்கப் பண்ணிச்சு, காரில் ஏற்றிக்கோ அப்படின்னு சொன்னார். நம்ம காரில் எடுத்து நம்ம லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ உடனே கிளம்பணும் அப்படின்னு சொன்னார். ஷூட்டிங் வந்துட்டு வந்துருச்சான், ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். இன்னும் 3-4 டேஸ்ன்னு நினைக்கிறேன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால நம்ம இங்கேருந்து ரியாது கிளம்ப வேண்டியது இருக்குது சுச்சுவேஷனு. அதனால சடனாக இப்போ கிளம்புறோம். திரும்பி எத்தனை நாள் கழிச்சு திரும்பி தம்மாமுக்கு ரிட்டர்ன் வருவேன்னு எனக்கும் தெரியல. ஓனர் திடீர்னு அவர் மைண்ட் என்ன தோணுதோ அவர் வருவார். ஸோ ப்ராஜெக்ட் இருக்கனால இப்போ கண்டினியூஸாக போவோம். இப்போ லாஸ்ட்டு 2 மந்த்தாக ப்ராஜெக்ட் இல்லை, ஷூட்டிங் பழைய ஷூட்டிங்லாம் முடிஞ்சு இந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது ஈவெண்ட்டு இப்படி தான் இருந்துச்சு. அதனால இப்போ வந்து ப்ராஜெக்ட் வந்துருச்சுன்னு சொன்னாங்க, சைன் பண்ணியிருக்கேன், அதனால நம்மளாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ அவர் லக்கேஜ் அவர் பேக் பண்ணிட்டு இருக்காரு. என்னோட லக்கேஜை நான் பேக் பண்ணி நான் காரில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியதுதான். எப்படி இப்போ கிளம்புனாலும் நைட் ஆகிடும், மிட் நைட்டில் தான் போய் ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இடையில ஏதாவது பெட்ரோல் அடிக்கிறதுக்கோ ஏதாவது சாப்பிட்ணுன்னு அவர் சொன்னார்னா இறங்கி நின்று சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே நம்ம எங்கே போகிறோமோ அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறோம். நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் உங்கள் கையால் ஒரு சின்ன லைக் ஒரு சப்ஸ்கிரைப் கொடுக்கறது இந்த சேனலுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் க்ரோத் ஆகிறதுக்கு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் கொடுங்க. சமையல் வாங்கிட்டு சாப்பாடு வாங்கிட்டேன். இப்போ சாப்பாடு வாங்கிட்டு ரியாதுக்கு கிளம்பி போய் கிளம்பியாச்சு. சாப்பாடு வாங்கிட்டு பார்சல் வாங்கிட்டு ரெஸ்டாரண்ட்லேருந்து கிளம்புறேன். பைக் அங்கே கண்டினியூ பண்ணுறேன். இப்போ தான் ரியாதுக்கு வந்து இறங்குனேன். ரீச் ஆகிட்டு ஓனர் வீட்டில் இறங்கிட்டு இப்போ நான் ஓனரோட துணியை வந்து மசாலாவில் கொடுக்க சொன்னார். ஸோ மசாலாவில் கொடுக்கறதுக்காக போயிட்டு எய்த்தாப்புல ஆஃபீஸ் வீட்டுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. மசாலாவில் போய் கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு என்னோட ரூமுக்கு போய் நம்ம லக்கேஜ் எல்லாம் போய் ரூமில் வைக்கணும். அங்கே வச்சதுக்கப்புறம் அடுத்தது எங்கேயோ எஸ்ஸரா போகணும்னு சொன்னாப்புல. ஸோ எஸ்ஸரா போகணும். நம்ம இப்போ நம்ம ரூமுக்கு போய்கிட்டு இருக்குது. சரியான ட்ராவலிங் பண்ணி ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஆக்சுவலாக காரு ஓட்டவே முடியல எனக்கா, ஒரே டயர்டாகி கண்ணெல்லாம் இழுத்து தூக்கம் வர மாதிரி வேற ஆயிடுச்சு. என்னடா இதை போய் சேர்ந்துடணும், நல்லபடியாக போய் சேரணும்னு நினச்சிக்கிட்டே கார் ஓட்டிக்கிட்டே வந்துட்டேன். நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டேன். உடம்புல ரொம்ப டயர்டாகி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ரூமில் போயிட்டு லக்கேஜை போய் அங்கே ரூமில் வச்சுட்டு 1 ஹவரில் திருப்பி கால் பண்ணுறேன், இஸ்தரா போகணும் அப்படின்னு சொன்னாப்புல. இஸ்தரா போனாங்கன்னா விடிய விடிய அங்கே போயிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாப்புல. ஸோ அதனால நம்ம இப்போ இஸ்தரா போகணும்.
வீட்டுக்கிட்ட போயிட்டுருக்கோம். நம்ம வீட்டுக்கும் கஃபில் வீட்டுக்கும் பக்கம்தான், ஒரே ஒரு பிரிட்ஜு தான். அந்த பிரிட்ஜை தாண்டினா போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் இனிமேல் சந்திக்கிறேன். Thank you, bye bye. இன்னொரு மணி எத்தனை இப்போ? கரெக்டாக 2:41 மணி ஆயிடுச்சு. நைட்டு மிட் நைட்டு. இன்னும் தூங்கலை. ரியாதுலேருந்து வந்து ஆல்ரெடி ட்ராவலிங் பண்ணி தான் வந்திருக்கோம். இன்னும் தூங்கவே இல்லை. இன்னும் ஒர்க்கு. கஃபில் வந்துட்டு ஓனர் வந்துட்டு இங்கே ஃப்ரெண்ட்ஸுங்களோட அந்த இஸ்திராக்கு வந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு டீ காஃபிலாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஸோ அதனால் டீ காஃபி இந்த எல்லாருக்கும் காஃபி இவ்வளோத்தையும் வாங்கிக்கிட்டு அப்புறம் சோடாலாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இன்னும் டைம் பாருங்கள், ஒன்றும் நம்ம தூங்கறதுக்கு டைம் இல்லை, லேட் ஆயிடுச்சு. இவங்களை இப்போ ஒன்று திருப்பி முடிச்சுட்டு திருப்பி இப்போ வீட்டில் ஓடணும். எப்போ விட்டுட்டு நான் தூங்குறதுன்னு எனக்குன்னு தெரில. இதுதான் நம்ம லைஃபு, இப்படி தான் ஓடிட்டுருக்கோம் சவுதியில் நைட் லைஃபு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஊருக்கு வந்துட்டால் தான் நம்மளால் ஈஸியாக இருக்க முடியும். இதெல்லாம் எதிர்பார்க்காம நம்ம வந்துட்டோம்னா எப்படி எப்படியோ இருக்கும்னு நினச்சிட்டு சவுதிக்குள்ள வந்தால் ரொம்ப கஷ்டம்தான். முன்னாடி எல்லாத்துக்கும் எதிர்பார்த்துட்டு தான் வரணும். இப்படி தான் இருக்கும், கஷ்டம் இருக்கும், நல்லதும் இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிற மனப்பான்மை இருந்தால் இங்கே வந்து சர்வே பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.